வன்னியர் சமூகத்தை பல சமூகங்கள் வந்து இணையதளத்துல நோண்டிக்கிட்டே இருக்கிறானுங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகம் வன்னியர்கள். வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொன்று தொட்டு பல மன்னர்களுடைய வரலாறுகளோடு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு இருக்கு. சேரர்களா இருக்கட்டும் சரி, இல்லை சோழர்களா இருக்கட்டும் சரி, இல்லை வந்து பல்லவர்களா இருந்தாலும் சரி, இல்லை சாளுக்கியர்கள் அப்படின்னு ஏகப்பட்ட மிகப்பெரிய பேரரசுகளோட வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சமூகம் தொடர்போட இருக்கு அப்படின்னா அது வன்னியர்கள் தான். அப்படியாப்பட்ட வரலாறுகளை கொண்ட இந்த சமூகம் வந்து பெரும்பகுதியாக வந்து பார்த்தீங்கன்னா மற்ற சமூகங்களை பெரும்பகுதியாக எதையுமே கண்டுக்காம தான் போயிட்டு இருக்கோம். ஆனா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா திருடும் ஒரு சூழலை நிற்கிற பல சாதிகள் வந்து தொடர்ச்சியாக வன்னியர் சமூகத்தை வம்பிழுப்பதும், வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொச்சைப்படுத்துவதும், வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா எங்களுது அப்படின்னு சொல்றதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது வன்னியர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் வருதோ இல்லையோ, எங்களுக்கு சிரிப்பு தான் வருது. ஏன் சிரிப்பு வருது அப்படின்னா, எங்களுக்கு தான் நீங்க பிறந்தீங்க அப்படின்னு வந்து சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமை அப்படின்னு நினைக்கும் போது நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து கடந்து போகணுன்ற ஒரு சூழலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். ஆனா இருந்தும் கூட தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட சூழல்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல சாதிகள் செஞ்சுட்டு திரியிறீங்க. நாங்க மறுபடியும் சொல்றோம், நீங்க செஞ்சுட்டு இருக்கிற அந்த வேலையை வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா நீங்கெல்லாம் தாங்க மாட்டீங்க. உங்களுடைய வாழ்வியல்ல வந்து பார்த்தீங்கன்னா அப்படியாப்பட்ட அவமானங்களை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படியாப்பட்ட அவமானங்களை சந்திக்கிற ஒரு சூழலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடுவீங்க. புரியுதுங்களா? வன்னியர்களுக்கு வரலாறுகள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சமூகத்துடைய வரலாறுகளையும் தெள்ள தெளிவா தெரியும். நாங்கெல்லாம் பல விஷயங்களை பார்த்தும் படித்தும் கூட கடந்து போயிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? உங்களை போல உக்காந்துக்கிட்டு செய்யல. அதனால அனைத்து சாதிகளை சார்ந்தவர்களும் வன்னியர் சமூகத்துடைய வரலாறு விஷயத்துல மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா அடி உங்களுக்கு விழதான் செய்யும். அப்புறம் விழுந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் மீது நீங்க கோவப்பட்டுக்க வேண்டாம் அப்படின்னும் இந்த காணொலி மூலமாக அன்பாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்க சொல்லிக்க விரும்புகிறோம். தொடர்ச்சியாக குறிப்பிட்ட சில சாதிகள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை வம்பிழுப்பதும், வன்னியர் சமூகத்துடைய வரலாறுகளை வந்து பார்த்தீங்கன்னா திருடுவதும், கையில வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் சமூகத்தை நேரடியாக குறிப்பிட்டு வந்து நாங்க பேச ஆரம்பிச்சோம் அப்படின்னா அது மிகப்பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிடும். நீங்க இது வரைக்குமே பார்க்காத உங்களுடைய சமூகத்துடைய வரலாறுகளை நாங்க போட்டு உடைச்சோம் அப்படின்னா வாழ்நாள் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அளவேண்டிய சூழலுக்கு நீங்க போயிடுவீங்க. பார்த்து கொஞ்சம் பதுசா என்ன விஷயங்களை செய்யணுமோ அதை செஞ்சுக்குங்க அப்படின்னு மீண்டும் ஒரு முறை சொல்லிக்க வன்னியர் சமூகத்தின் சார்பாக கடமை பட்டிருக்கோம்.